I think we have to stop this obsession with showing our clout, you know, by gathering a crowd. And with a country of one point four billion people, gathering a crowd is a no-brainer.
Yes. Yeah, it's not rocket science.
So it is not, I mean, so, so I think, I think laws are there. Like I said, I, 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 I believe in democracy. I believe in uh, the judiciary. I, I believe, so I'm, and, and let them do their job. Like, like for example, everyone's trying to run the country today.
அனைவருக்கும் வணக்கம். சமீபத்துல நடிகர் அஜித் ஆங்கில தொலைக்காட்சிக்கு ஒன்று பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டி தான் இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்துக்கு தேவையான மிக முக்கியமான, அதாவது நடிகர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அது இந்த சமூகத்துல எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது என்பது குறித்து பேசியிருக்காரு. அது இப்போ வந்து பேசும் பொருளா இருக்கு. அது வந்து சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. அது குறித்து தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது ஒரு மனிதன் எந்த துறையில இருந்தாலும் இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவராக இருக்க வேண்டும் என்பதுதான் இவருடைய இந்த பேட்டியிலிருந்து நாம வந்து புரிஞ்சிக்க முடியுது. அதை தான் அவர் வந்து வெளிப்படுத்துறாரு. ஒரு நடிகராக அவர் வந்து நடிகர்கள் ரசிகர் இந்த புகழால அவங்க என்ன இழந்திருக்காங்க அப்படிங்கறத பத்தியும் சொல்லியிருக்காரு. கரூர் சம்பவம் குறித்தும் பேசியிருக்காரு. ஒரு அவர் ஒரு பிரபலமான நடிகராக இருப்பதனால், நம்பர் ஒன் நடிகராக இருப்பதனால் அவருடைய சொந்த தனிப்பட்ட காரியங்கள் கூட, அதாவது தன் மகனை கூட ஸ்கூலுக்கு போய் விட முடியல, வெற்றி அடைஞ்சிட்டேன், ஆனால் என் தனிப்பட்ட வாழ்க்கைக்காக என்னால நேரம் ஒதுக்க முடியல, குடும்பத்தோட என்னால வெளியில போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரபலமாக இருப்பதனால் ரசிகர்களோட அதீத அன்புனால அவர் எதை எதையெல்லாம் தியாகம் பண்ணியிருக்காரு என்று அது குறித்து சொல்லியிருக்காரு. இது நல்லதா அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த ரசிகர்களோட அன்பால தொல்லையால அன்பு தொல்லை அதிகமாகி அவர் ஒரு இடத்துல மிகவும் பணிவாக ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காங்க, தயவு செஞ்சு இங்க இருந்து நீங்க கொஞ்சம் வெளியில போயிருங்க என்று. அப்படி சொல்லும் அளவுக்குலாம் அவர் வந்து தனி மனித பிரைவசியை இழந்து இருக்காரு. இது எல்லாம் கூட இருந்தாலுமே கூட கரூர் சம்பவம் குறித்து பேசியிருக்காரு. ஒரு நடிகர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும். கரூர் சம்பவம் குறித்து பேசும்போது தனிப்பட்ட யாரையும் அவர் வந்து குற்றம் சாட்டவே இல்லை. தனிப்பட்ட ஒருவரால் தான் இது நடந்தது என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த பொறுப்பு நம்ம எல்லோருக்குமே உள்ளது என்று பேசியிருக்காரு. ஆனாலும் நடிகர் விஜய்க்கு நல்லா செவுட்டுல அடிச்சு பதில் சொல்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அவர் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகுதான் இதை பத்தி பேசியிருக்காரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆரம்பத்துல இருந்தே அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. ஆஹ் கரூர் சம்பவத்துக்கு முன்னாடியில இருந்து பேசிட்டு இருக்காரு. ரசிகர்கள் எப்படி இருக்கணும் அதுக்கான வரன்முறையும் அவர் வந்து சொல்லிட்டே இருக்காரு. நீங்க படம் பார்க்க வந்தா மட்டும் போதும், அதுவே என் மேல காட்டுற அன்பு தான், படம் பாருங்க போதும், ரசிகர் மன்றம்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் மன்றத்தவே கலைச்சிட்டாரு. நீங்க நல்லா படிங்க, உங்க குடும்பத்தை பாத்துக்குங்க, நான் நல்லா சம்பாதிக்கிறேன், நான் என் குடும்பத்தோட நான் மகிழ்ச்சியா இருக்கேன், அதே மாதிரி நீங்களும் உங்க குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருங்க, உங்க பிள்ளைங்களை, அம்மாவை, உங்க சகோதர சகோதரிங்களை பாத்துக்குங்க என்று சொல்லி அந்த ரசிகர்களுக்கு உண்டான வழிகாட்டுதல்களை அவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஒரு சிறந்த மனிதனா அவர் வந்து நடந்துக்கிறாரு. சமீபத்துல உம் திருப்பதி கோயிலுக்கு போயிருந்தாரு. ஒரு ஆளுமை மிக்கவர் என்பதற்கான அந்த அடையாளத்தை, அதுக்குண்டான உதாரணத்தை நம்ம அங்க பார்த்தோம். அது அங்கேயும் வழக்கம் போல எல்லா நடிகர்களை பார்த்தா எப்படி ரசிகர்கள் வந்து ஆரவாரம் பண்ணுவாங்களோ அதே போல திருப்பதி கோயில்லையும் இவர் வந்து சாமி கும்பிட போயிருக்காரு. திருப்பதி கோயில்லையும் ஆரவாரம் பண்ணாங்க. அப்போ இவர் வந்துட்டு செய்கையால காட்டுறாரு. அதை நான் வேணா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. செய்கையால காட்டுறாரு. இது கோயிலு, இங்க சத்தம் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆரவாரம் பண்றவங்களை கட்டுப்படுத்துறாரு. ஒரு ரசிகர் வந்துட்டு ஒரு போட்டோ ஆல்பத்தை கொண்டுட்டு வந்து கொடுத்து போட்டோ எடுக்க வராரு. இங்க வேண்டாம், இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாகரிகமா, கோவமெல்லாம் கட்டல, ரொம்ப நாகரிகமா சொல்லிட்டு இங்க இதை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்ணிடுறாரு. அப்புறம் ஒரு மாற்றுத்திறனா திறனாளி ஒருத்தர் வந்து புகைப்படம் எடுக்க வர்றாரு. அவர்கிட்ட ரொம்ப அன்பா அளவலாகி கொடுங்க நானே எடுக்கிறேன்ட்டு அவரே வந்து ஒரு செல்ஃபி எடுக்கிறாரு. செல்ஃபி எடுத்து அவர்கிட்ட திருப்தியா மகிழ்ச்சியா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு அவருடைய அன்பை வெளிப்படுத்துறாரு. அன்பை பெறுகிறார், அன்பை வெளிப்படுத்துகிறார். ஒரு நடிகர் எப்படி இருக்கணும், அதை எப்படி ரசிகர்களை கட்டுப்படுத்தணும், அந்த ஒழுங்குமுறை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வரையறுத்து அதை வந்து பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல கூட தலைன்னு சொல்லி கூப்பிடும்போது நோ நோ அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செய்கை மூலமா சொல்லிட்டு போயிருக்காரு. விசில் அடிச்சாங்க, அப்பயும் இப்படிலாம் விசில் அடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செய்கை மூலமா சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போ ஒரு நடிகர் எப்படி இருக்கணும், ரசிகர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு தொடர்ந்து அவருடைய வழிமுறைகளை வந்து அவர் வகுத்துக்கிட்டே வரும்போதுதான் தனிப்பட்ட முறையிலையும் நம்ம நம்ம இது குறித்து பலமுறை சொல்லியிருக்கோம். ரசிகர் என்பதனால வந்துட்டு நடிகர்களும் தனிப்பட்ட முறையில அவங்க பாதிக்கப்படுறாங்க. அவங்க அவங்களுடைய பிரைவசி இல்லாத சூழ்நிலை, அவங்களால எங்கேயும் சுதந்திரமா இருக்க முடியாத சூழ்நிலை இருக்கு என்று நம்மளும் பல முறை சொல்லியிருக்கோம். அப்படி கரூர் சம்பவம் குறித்து கேட்கும் போதும் அவர் வந்து பேசியிருக்காரு. அவரு பொது அவர் பெரும்பாலும் அரசியல்ல வந்து ஈடுபாடு இல்லாதவராகத்தான் இருக்காரு. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் வந்து தன்னுடைய ரசிகர்களை தன்னுடைய சுயநலத்துக்காக எப்பயும் பயன்படுத்தாதவராகத்தான் இருந்துட்டு இருக்காரு. அப்படி கரூர் சம்பவம் ஒண்ணு நடந்த உடனே அவருடைய உண்மையாலும் ஒரு மனிதத்தன்மையோடு மனிதர்களை நேசிப்பவராக அவரை வந்து தன்னை வந்து வெளிக்காட்டிக்கிட்டாரு. தனிப்பட்ட யார் ஒருவரையும் குற்றம் சொல்லாமல் இந்த பொறுப்பு வந்து எல்லாத்துக்குமே இருக்கு, தனிப்பட்ட ஒருத்தரை நான் குற்றம் சொல்ல விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இருக்கு அப்படின்ட்டு யார் அவரை வந்து மீன் பண்ணி சொல்றாங்க அப்படின்னா, இப்ப முதல் நாள் முதல் ஷோ ரிலீஸ் ஆகுது, ரிலீஸ் ஆகுதுன்னு உடனே அதை ஏன் முதல் நாளே தான் போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்லை, எப்ப வேணாலும் போய் பார்த்துக்கலாம் இல்லையா? அந்த முதல் நாளே தான் போய் பார்க்கணும்னு ஏறி விழுந்துகிட்டு ஏன் போகணும்? எந்த ஒரு நடிகரும் சொல்லாத வார்த்தை அது. நடிகர்கள் வந்து தனக்கு அந்த ரசிப்புத்தன்மை இருக்கணும், அந்த கூட்டம் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படிதான் நடி நினைப்பாங்க. ஆனா இவர் வந்து அதையும் தாண்டி யோசிக்கிறாரு. இது வரைக்கும் யாரும் பேசுனதில்லை. அப்படி யோசிச்சவரு இந்த இந்த பொறுப்பு என்பது நம்ம எல்லோருக்கும் இருக்குதுன்னு போது அவரையும் சேர்த்து தான் சொல்லிக்கிறாரு. எல்லோருக்கும் இருக்குதுன்னு போது மீடியாக்களை பர்டிகுலரா மீன் பண்றாரு. இப்போ ஒரு படம் புது படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னாக்க, நீ இவன் இதை செஞ்சான், இவங்க அதை செஞ்சாங்க, அதாவது பாலாபிஷேகம் ஊத்துனாங்க, மாலை போட்டாங்க, இந்த இவ்வளோ பெரிய கட் அவுட் வச்சிருக்காங்க, இப்படி மேலதாளம் வச்சுக்கிட்டு வந்தாங்க அப்படின்ட்டு அதை மீடியா வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணி அந்த ரசிகர் மனப்பான்மையை இன்னும் தூண்டி விடுது. அதனால என்ன பண்றாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் ஏன் ரசிகனுக்கு என் ஹீரோவுக்கு நான் இப்படி பண்ணேன், விஜய் படம் வரும்போது நான் இதையெல்லாம் பண்ணி இப்படி எல்லாம் நான் பண்ணினேன், பால் அபிஷேகம் பண்ணேன், அளவு குத்திட்டு வந்தேன், கரகாட்டம் ஆடணும், இப்படியெல்லாம் வச்சேன் அப்படின்ட்டு இவங்க போட்டி போட்டுட்டு செய்வாங்க. அதுவே அஜித் ரசிகர்னா வரும்போது நாங்க இதையெல்லாம் செஞ்சாங்க, தனுஷ் ரசிகர் வரும்போது இப்படியெல்லாம் இவ்வளோ பேர் வந்தோம், இப்படி ஸ்கிரீனை கிழிச்சு நாங்க இந்த மாதிரிலாம் பேப்பர் கிழிச்சு போட்டோம் அப்படின்ட்டு போட்டி போட்டுட்டு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தா சோசியல் மீடியா. இப்ப சோசியல் மீடியா வந்து இதை எக்ஸ்போஸ் பண்ணி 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 அந்த ரசிகர்கள் மத்தியில போட்டி போடுற அந்த மனப்பான்மையை உருவாக்குறாங்க. இந்த இந்த இது வந்து சோசியல் மீடியாவுக்கு இந்த பொறுப்பு இருக்கு. இப்ப கிரிக்கெட் பார்க்க போறாங்க, அங்க ஏராளமான மக்கள் கூடுறாங்க. நடிகர்கள் மீது வச்சிருக்கிற அந்த கிரஷை விட கிரிக்கெட் மேல இன்னும் ஆர்வம் அதிகமாக இருக்கு. அங்கெல்லாம் யாரும் உயிரில பாக்குறது இல்லையே, அங்கெல்லாம் இந்த மாதிரி கூட்ட நெரிசல் இருக்கிறது இல்லையே, ஏன்? இதனால வந்து சினிமா ரசிகர்கள்னாவே ஒரு தப்பான பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூக பொறுப்போட மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு மனிதராக உயர்ந்து நிற்கிறாரு. இதுக்கு முன்னாடி நாம வந்து யார பெருமையா பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இவரு எம் ஆர் ராதா. அவரு தான் வந்து ரசிகர்களை ரொம்ப ரொம்ப வெளிப்படையாவே அவர் பேசுவாரு. நான் நடிக்கிறேன், எனக்கு நீ பணம் கொடுத்து பாக்குற, இதுல நீ என்ன ரசிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப வெளிப்படையாவே பேசின ஆஹ் மனிதர் தான் அவரு. அவரு அவர் மாதிரி வந்துட்டு ரசிகர்களை விமர்சனம் பண்ண ஆள் இல்லை. அவர் வெளிப்படை, நீ எதுக்கு என்ன வந்து பாக்குற, நீ எதுக்கு என்னை ரசிக்கிறன்னா ரொம்ப வெளிப்படையா பேசுவார். அவர் மாதிரி பேசின ஆள் கிடையாது. அவருக்கு பிறகு இப்போ நம்ம நடிகர் அஜித்குமார் அவர் தான் இவ்வளோ வெளிப்படையா இந்த பொறுப்பு எல்லாத்துக்குமே இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இதையே இவர் ஏன் இப்படி பேசுறாருன்னு பார்த்தாக்க, யாரு எந்த டிபார்ட்மெண்ட்ல வேணாலும் வேலை செய்யலாம், ஆனாலும் யார் எங்க இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு சமூக பொறுப்புன்னு இருக்கு. அந்த சமூக பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டாங்கனாக்க இந்த மாதிரி இத்தனை பேர் நெரிச்சல் பட்டு செத்தாங்க, இறந்துட்டாங்க அப்படின்றது ஒரு தமிழ்நாட்டுக்கே இது ஒரு பகுத்தறிவு மண்ணு, அரசியல் அறிவு உள்ள மண்ணில பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டுல இப்படி ஒரு கூட்டம் ஒரு நடிகனை பார்க்க போய் நெரிசல்ல வந்து இப்படி இத்தனை பேர் இறந்துட்டாங்கன்றதே தமிழ்நாட்டுக்கு அவமானமா இருக்கு. அப்போ ஒரு மனித நேயத்தோட யார் எந்த டிபார்ட்மெண்ட்ல எங்க வேணாலும் இருக்கலாம், தன் வளர்ச்சிக்காக அந்த செல்வாக்க அந்த புகழை பயன்படுத்தக்கூடாது. இந்த சமூகத்தின் மீது உள்ள அக்கறையில அவர் பேசுறாரு. அவருக்கு அங்கிருந்துதான் இந்த புள்ளியில இருந்துதான் அவர் இப்படி பேசுறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, இப்ப வந்துட்டு இப்படி பேசின அஜித், அப்போ விஜய்க்கு அந்த சமூக அக்கறை இல்லையா? இப்போ ஒரு அரசியலுக்கு வர அவரு தன்னுடைய ரசிகர்களை தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கணும்னு மட்டும்தான் நினைச்சாரே ஒழிய அவருக்கு இந்த சமூக அக்கறை, மக்கள் மீது அக்கறை கொண்டு அவங்களுக்கு நல்லது செய்யணும் என்று உண்மையிலேயே அந்த எண்ணத்துல வந்திருந்தாருனாக்க, அவர் கூட ஒரு டைம் சொன்னாரு, நான் இருநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு உச்சத்துல இருக்கிற நம்பர் ஒன் நடிகராக இருந்து இருநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. அப்படி உண்மையிலேயே அவர் வந்துட்டு மக்களுக்காக நல்லது செய்ய வந்திருந்தார், தன்னுடைய ரசிகரை தனக்கு சாதகமாக சுயநலத்துக்காக பயன்படுத்தவரா பயன்படுத்தாதவராக இருந்திருந்தால் அவர் எப்படி நடந்திருப்பாரு? இந்த ரசிகர்களை எப்படி அவர் வழி நடத்திருப்பாரு? அப்படி யோசிக்கணும்ல. இப்ப இவரு இப்ப எப்படி அஜித்குமார் பேசினாரோ அந்த இதுல இருந்து அவர் பேசி இருந்திருக்கணும்ல. அவருடைய முதல் மாநாட்டிலேயே கூட்டம் அலமோதனது. அந்த அந்த செல்வாக்கை நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. அவருக்கான ஒரு ரசிகர் கூட்டம் வந்தாங்க. அலமோதும் போது இவர் இருநூறு கோடி வருமானத்தை விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொன்னவரு, அந்த மக்கள் இப்படி கூட்டத்துல அலமோதுறாங்க, அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே அவர் அந்த அந்த மாநாட்டிலேயே அவருக்கு அந்த எச்சரிக்கையோட அவர் இருந்திருப்பாரு. முதல் மாநாட்டிலேயே அந்த மேல்கூரை வச்சு கொடுக்கல, தண்ணி எந்த கூட்டத்திலயுமே அவர் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கல, அவங்களுக்குரிய உணவு ஏற்பாடு பண்ணி கொடுக்கல. தன் ரசிகர்களுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறவங்க அதை அங்க செஞ்சிருப்பாங்க. ரெண்டாவது, அந்த மின் கம்பத்துல டிரான்ஸ்பார்மர்ல ஏறும்போது மரத்து மேல ஏறும்போதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு ரசிச்சிட்டு இருந்திருக்க மாட்டாங்க. அவர் உண்மையிலேயே அவருக்கு அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருந்தாருனாக்க அவரு அது வந்து ஒழுங்குபடுத்தியிருப்பாரு. அந்த ரசிகர்களை வந்து கட்டுப்பாடற்ற கூட்டமாக அவர் உருவாக்கிட்டு இருந்திருக்க மாட்டார். அதனாலதான் சொல்றேன், ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்ம அவரை சொல்லிட்டு இருக்கிறது சுயநலவாதி. இந்த ரசிகர்கள் கூட்டத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாரு, இவங்க இப்படியே இருக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்ட்டு நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். அந்த கரூர் கூட்டத்துக்கு அந்த நெருக்கடியில வந்து இந்த லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணா ஒயின்னு அந்த ரசிகர்கள்லாம் சத்தம் போடுறது, கோஷம் போடுறது, ஆன் பண்ணா கோஷம் போடுறது, அதை ரசிக்கிறாரு. அந்த சைக்கோத்தனம்ன்றோம் இல்லையா? அப்போ நீ எப்படி இருக்கிறியோ அதே மாதிரி உன் ரசிகர்களும் இருக்கணும்னு நினைக்கிறாரு. இததான் அவர் வந்து மக்கள் மீது அன்பில்லாத ஒரு கட்ட கட்டுப்பாடற்ற கூட்டத்தை உருவாக்க முயற்சிக்கிறாரு. கண் முன்னாடி பவுன்சர் வந்து தன்னுடைய ரசிகனை வந்து தூக்கி வீசுறாரு. அவர் பார்த்து தடுக்கல. அவரு கூட்டத்துக்கு வந்த அவங்க கட்சி நிர்வாகி மாவட்ட செயலாளர் வந்து இறந்துட்டாரு, விபத்துல இறந்துட்டாரு. அதுக்கு ஒரு இரங்கல் சொன்னதுல இப்போ இந்த இந்த கரூர் சம்பவத்துல உண்மையிலேயே அவருக்கு வந்துட்டு மக்கள் மீது உள்ளார்ந்த அன்பு இருந்திருந்தார். சொல்லாம பிடிக்காம தான் தப்பிச்சா போதுன்னு வந்திருக்க மாட்டாரு. அவர் அந்த ஸ்பாட்ல நிக்கும் போதே உம் மயக்கம் போட்டு விழுந்தாங்க. கண்டும் காணாம ஓடி வந்திருக்க மாட்டாரு. மயக்கம் போடும்போது அது என்னாச்சு ஏதாச்சுன்னு இறங்கி பார்த்திருப்பாரு. ஒண்ணு, அங்க இத்தனை பேர் இறந்துட்டாங்கன்னு ரிப்போர்ட்டர் சொல்லும் போது பயந்தடிச்சு ஓடியா இருந்திருக்க மாட்டாரு. இப்ப நேத்து நடந்த கூட மகாபலிபுரத்துல நடந்த அந்த ஹோட்டல்ல சந்திச்ச அந்த நிகழ்வுல கூட அந்த மக்கள் முன்னாடி காலில் விழுந்து அழுவுறது எல்லாமே நடிப்பாத்தான் இருக்கு. அந்த ஜனநாயகம் படம் ரிலீஸுக்காக வேண்டி ஏன்னா இந்த இந்த நிகழ்ச்சியை முடிச்சாதான் அந்த படத்தோட ரிலீஸ் பத்தி அவர் அதை அதில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். இது முடிக்காம அதை பண்ண முடியாது. எல்லாமே சுயநலத்துக்காகவே அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு ஆரம்பத்துல. அதுதான் அவருடைய இது வெளிப்படுத்துது. இப்படி ஒரு நடிகர், அதாவது அஜித்குமார், ஒரு உள்ளார்ந்த அன்போடு இந்த மக்களை வழி நடத்தணும், ரசிகர்களை சரியான முறையில கொண்டுட்டு போகணும், நமக்கு அந்த சமூக பொறுப்பு இருக்கு என்று இவர் பேசினதுக்கும் இவர் நடந்துக்கிறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. ஒரு சமூக பொறுப்பு இருக்கணும்னா அரசியல்வாதியாக மட்டும் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. எல்லாத்துக்குமே சமூக பொறுப்பு இருக்கணும். எல்லா எந்த துறையை சார்ந்தவங்களா இருந்தாலும் மக்கள் மீது ஒரு அன்பு இருந்தா, இப்ப இப்ப அஜித்குமார் இது பேசுனதுனால பெருசா அவருக்கு வந்து பொருள் இழப்போ பொருள் மீண்டும் வந்து சேர போறதோ இல்லை. ஆனாலும் அவருக்கு ஒரு அக்கறை இருக்கு, நம்ம மக்கள் மீது சமூகத்தை நல்வழிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு அக்கறை இருக்கிறதுனால அவரை பின்தொடர்ற கோடிக்கணக்கான மக்கள் அதை வந்து பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவாங்க. அவர் சொன்னார் இல்லையா, இதனால என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட பிரைவேசி பாதிக்கப்படுது அப்படின்னு சொன்னார் இல்லையா. அதை பார்த்து ரசிகர்கள் வந்து மனம் மாறணும். இதை பார்த்து இவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து விஜய் மனம் மாறணும். இனி வரும் காலங்கள், நீங்க ஒரு அரசியல் கட்சி துவங்கிட்டீங்க, இனி வரும் காலங்கள்லயாவது மக்களை நேசிங்க. மக்களை நேசிச்சிருந்தா இவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்காது. இத்தனை உயிரிழப்புகளை நம்ம வந்து சந்திச்சிருக்க மாட்டோம். முதல்ல மக்களை நேசிங்க, சமூகத்தை நல்வழிப்படுத்தணுன்ற அந்த எண்ணம் வரணும். அது வந்தா மட்டும்தான் யார் ஒருவராலையும் ஒரு சமூக போராளியாக ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்க முடியும். மக்களை நேசிக்காத யாராலையும் அதை செய்ய முடியாது. சுயநலவாதியா தான் இருப்பாங்க. இந்த மாதிரி விபத்துக்கள் ஏற்படத்தான் செய்யும். இன்னைக்கு நடிகர் அஜித் வந்து ஒரு மாபெரும் மனிதராக, நாகரிகம் உள்ள ஒரு மனிதராக, ஒரு சிறந்த மனிதராக அவர் வந்து தன்னை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே அதை பார்த்து இன்னும் மற்ற நடிகர்கள், இதுக்கு முன்னாடி எத்தனையோ முன்னணி நடிகர்கள் எல்லாம் கரூர் சம்பவம் குறித்து கண்டிச்சிருக்காங்க. ஆனா இவ்வளவு வெளிப்படையா ஒரு ரசிகர்னா எப்படி இருக்கணும் என்று யாரும் இது வரைக்கும் வெளிப்படுத்தினதில்லை. அந்த விதத்துல அவர் வந்து ஒரு மிக சிறந்த மனிதராக உயர்ந்து நிற்கிறாரு. விஜய்லாம் அவர்கிட்ட பாடம் கத்துக்கணும். இனிமே இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு என்ன வழி? குறைந்தபட்சம் நீங்க மக்களுக்கு போய் எதுவுமே செய்யலனாலும் பரவாயில்ல, அவங்கள நேசிங்க, நல்வழிப்படுத்துற அந்த வழிமுறைய பல உங்க ரசிகர்களை, உங்களை அவங்க அப்பா அம்மா வேலை செஞ்சு கூலி வேலைக்கு போய் நூறு இருநூறுன்னு சம்பாதிச்சு அதுல வர காசை வச்சு உங்க படம் பார்த்து அதை வச்சு நீ உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் அமையும். அவங்கள நல்வழிப்படுத்தணும்னு முயற்சி செய்யுங்க. இனிமே இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இனியும் ஒரு உயிர் பலி நடக்காம இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களையும் நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.